இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தாங்க பார்க்குறோம். இன்றைக்கி இருபத்தி நாலு கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் பதினாலாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ரூபாய்க்கும், எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூற்றி நாலு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இன்றைக்கி விலை எவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு இரநூத்தி இருபது ரூபாய் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் அதிகமாகி இன்றைக்கி விற்பனையாகுதுங்க. சரி, இன்றைக்கி ஆபரண தங்கத்தோட விலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கும், எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை காட்டிலும் இன்றைக்கி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு இரநூத்தி இருபது ரூபாய் அதிகமாக இருக்குது. ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் அதிகமாக இருக்குங்க. சரி, இன்றைக்கி வெள்ளி விலை என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி விலை ஒரு கிலோவுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் அதிகமாக இருக்குது. ஒரு கிராம் வெள்ளி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க.